வேலும் மயிலும் சேவலும் துணை. அண்டர்க்கருள் பெருமான் முதிரா அணி சங்குத் திகிரிகரோ னரிநார அரங்கத்து இரு அணைமேல் துயில் நாரணன் மருகோனே. தேவர்களுக்கு உதவி செய்த பெருமான் தம்மை விட்டு நீங்காத ஆபரணங்களான பஞ்சசன்யம் என்னும் சங்கும் சுதர்சனம் என்னும் சக்கரத்தையும் திருக்கரத்தில் கொண்டவன் காவிரி கொள்ளிடம் என்னும் நதியின் கரையில் உள்ள ஸ்ரீரங்கம் என்னும் தலத்தில் ஆதிசேஷன் என்னும் பெரிய படுக்கை மேல் பள்ளி கொள்ளும் திருமாலின் மருகனே என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானை போற்றும் காசி திருப்புகழ். மங்கை கணவனும் வாழ்சிவ நாமயில் பங்க படமிசை ஏபனி போல்மதம் வந்துட்பெருகிட வேவிதி யானவ னருள்மேவி வண்டு தடிகை போலாகிய நாள்பல பந்து பனைபழ மோடில நீர்குட மண்டிப் பலபல வாய்வினை கோலும வழியாலே திங்கட் பதுசெல வேதலை கீழுற வந்து புவிதனிலே மதலாயன சிந்தை குழவிய நாவனை தாதையும் அருள் கூற செம்பொற்றடமுலை பால்குடி நாள்பல பண்பு தவழ்நடை போய்வித மாய்பல சிங்கிப் பெருவிழி யாரவ மாயதில் அழிவேனோ அங்கை தரியன வேயொரு பாலகன் இன்ப கிருபய தாயொரு தூண்மிசை அம்பர் கொடுவரி யாயிரன் யாசுரன் உடல் பீறி அண்டர் கருள் பெரு மான்முதி ராவணி சங்கு திகிரிகரோணரி நாரவர் அங்கத் திருவனை மேல்துயில் நாரணன் மருகோனே. கங்கை சடைமுடி யோனிட மேவிய தங்க பவளொளி பால்மதி போல்முக கங்குற்றரிகுழலால் பரமேசுரி அருள்பாலா கந்து பரிமயில் வாகன மீதிரு கொங்கை குரமகளாசையோடே மகிழ் கங்கை பதிநதி காசியில் மேவிய பெருமாளே. கங்கை பதிநதி காசியில் மேவிய பெருமாளே.